A G S நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, TNPSC group four result வந்து எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா TNPSC அஃபிஷியல் வெப்சைட்லேயே வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. TNPSC வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் ஷெடியூல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஸோ எப்போ அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ லாஸ்ட் அப்டேட் பார்த்தீங்கன்னா எப்போ அப்டேட் பண்ணியிருக்காங்கன்னா முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஸோ நேற்று தான் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரூப் ஃபோர் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா எப்போ அனௌன்ஸ் பண்ண போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸோ அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அது கூடவே பார்த்தீங்கன்னா குரூப் ஒன் ரிசல்ட்டும் வந்து எப்போ வரும் அப்படின்ற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஆகஸ்ட்டில் வந்து group one and group one A இதோடைய ப்ரிலிம்ஸ் ரிசல்ட்டும் வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. ஸோ குரூப் ஃபோர் பார்த்தீங்கன்னா அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து ரிசல்ட் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் வேக்கன்சி ஒரு டென் தௌசண்ட் வரைக்கும் வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் மார்க் குறையிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்கும். சரிங்களா? நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு குரூப் டூ எக்ஸாம்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணாமல் இருப்பீங்க. ஸோ நீங்கள் அந்த குரூப் ஃபோர் மறந்துட்டு நெக்ஸ்ட்டு குரூப் டூ எக்ஸாம்ஸ் வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ குரூப் டூக்கு வேக்கன்சி வந்து கம்மியாக தான் இருக்குது. அது அதுவும் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் எக்ஸாம்ஸ் வந்து அப்ளை பண்ணாமல் படிக்காமல் இருக்காதிங்க. சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருக்கிற டேஸ் வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. TNPSC பார்த்தீங்கன்னா வர வர வந்து அவங்களுடைய ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போயிட்டே இருக்காங்க. சரிங்களா? ஸோ நம்மளும் வந்து அவங்களோட லெவலுக்கு ஏற்ற மாதிரி இனிமேல் நம்ம வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கணும். குரூப் ஃபோர் அண்ட் டூக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்ஸை தாண்டி ஸோ வெளியே வந்து நம்ம நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இனி வரும் காலங்களில் பார்த்தீங்கன்னா நான் எந்த அளவுக்கு வந்து நம்ம வெளியே நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறோமோ ஸோ அதுதான் வந்து நமக்கு ஸ்கோர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஸோ நிறைய ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து அனலைஸ் பண்ணுங்கள். சரிங்களா? இது மாதிரி TNPSCக்கு அப்டேட் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? Thank you.